நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள ஸ்ரீ சதாசிவமையா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். சில ஊர்களுக்கு அந்த ஊரின் முக்கியமான பொருளை அடையாளமா சொல்லுவாங்க. மதுரை மல்லிகை, திண்டுக்கல் பூட்டு, மணப்பாறை மாடு முறுக்கு, காங்கேயம் மாடு, பர்கூர் மாடு, பழனி பஞ்சாமிர்தம், தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை, சிம்லா ஆப்பிள், உடுப்பி உணவகங்கள், ஈரோடு மஞ்சள், திருப்பூர் பனியன், ஊத்துக்குளி வெண்ணெய், இப்படி இந்த பட்டியல் நீளும். இதுல மஞ்சள் தென்னிந்தியாவை தாயகமாக கொண்டது. களிமண் செம்மண் நிலங்கள்ல சாகுபடி செய்யலாம். இந்தியா, ஆப்பிரிக்கா நாடுகள்ல மஞ்சள் சமையலுக்கான முக்கிய பொருளா இருக்கு. மஞ்சள் மங்கள பொருள். மற்ற நாடுகள்ல மஞ்சளை நிறத்துக்காகத்தான் பயன்படுத்துறாங்களாம். நம்ம இந்திய நாடு தவிர சீனா, பாகிஸ்தான், பெரு, தைவான் ஆகிய நாடுகள்லையும் மஞ்சள் விளையுது. உலகின் 80% மஞ்சள் நம்ம நாட்டிலிருந்து தான் ஏற்றுமதி செய்யப்படுது. இதை நறுமணப் பொருளாக நாம கருதுறோம். கிருமி நாசினி, நோய் நீக்கி. இதன் விசித்திரமான நறுமணம் வேறு எந்த நறுமணப் பொருள்லையும் இல்லை, இருக்காது. சதாசிவம் ஐயா, மஞ்சளை பற்றி உங்களுக்கு இன்னும் எடுத்துரைக்கணுமா என்ன? வெப்பம் ஈரப்பதம் மிக்க இடங்கள்ல மஞ்சள் நல்லா செழிப்பாக வளரும். மஞ்சள் சாகுபடிக்கு மழை தான் அடிப்படை. 10 மாதம் வயதுடையது. இந்தியாவில் 22 மாநிலங்களில் மஞ்சள் சாகுபடியாகுது. கர்க்யூமின் என்பதுதான் இதில் உள்ள மூலப்பொருள். இதுதான் கிருமி நாசினியா செயல்படுது. ஒவ்வொரு பகுதி மண்ணுக்கும் ஏற்ப கர்க்யூமின் மூலப்பொருளின் அளவு வேறுபடும். கேரளாவில் அதிகமாக இருக்கும், 6.5%. தமிழ்நாட்டில் 3லிருந்து 3.5% தான் இந்த கர்க்யூமின் இருக்கு. ஈரோடு மாவட்டத்தில் சாகுபடியாகும் மஞ்சள் கிழங்கு பளிச்சுன்னு மஞ்சள் நிறத்தில் இருக்கும். 10 மாதம் வயதுடைய மஞ்சள் பயிரை 6 மாசத்துல அறுவடை செய்ய உகந்த ரகங்களை கூட இப்போ விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. பிரகதி என்ற ரகம் இப்போ விவசாயிகள்கிட்ட மிகவும் பிரபல்யமாயிட்டு இருக்கு. இப்படி ஈரோடு மஞ்சள் அதிகம் பேசப்படுவது போல ஒரு கிராமம் பல்லடம் பக்கத்துல ஆராக்குளம். இந்த கிராமம் அதிகம் பேசப்பட இருக்குது. காரணம், கடந்த 8-9 ஆண்டுகளா இந்த கிராம மக்கள் பட்டாசு வெடிக்காம தீபாவளி கொண்டாடுறாங்க. இந்த கிராமத்தில் உள்ள இளைஞர் மன்றத்தினர் பட்டாசு வெடிக்கிறது இல்லைன்னு ஆண்டுதோறும் வலியுறுத்தி வர்றாங்க. பட்டாசு வெடிக்கிறது மனித இனத்தை மட்டுமல்ல, பிற உயிரினங்களையும் நிறைய பாதிக்குது. குறிப்பா நாய், பூனை, மான், மயில், முயல், பறவைகள் உள்ளிட்ட உயிரினங்கள் வெடி வெடிக்கிறதுனால தாம் வாழும் இடங்களை விட்டு மறைந்து விடுகின்றன. நீர், நிலம், காத்து உள்ளிட்டவற்றையும் மாசடைய செய்யது இந்த வெடிகள், பட்டாசுகள் உயிரினங்கள் வாழ தகுதியற்ற இடமாகிறது பட்டாசு வெடிக்கும் இடம். பட்டாசு சத்தத்தால அச்சமடையும் பறவைகள் மற்றும் நன்மை செய்யும் பூச்சிகள் மீண்டும் அந்த பகுதிக்கு வர்றதில்ல. ஸ்ரீ சதாசிவமையா, ஆராக்குளம் கிராம வாசிகளை நாம மனசுல வச்சுக்கணும். புத்தாடை உண்டு, பலகாரம் பட்சணம் உண்டு. விளக்கேத்தி வைத்து தீபாவளி கொண்டாடும் பழக்கத்தை ஆராக்குளம் கிராம மக்கள் வழக்கமாக வச்சிருக்காங்க. நல்ல விஷயங்கள் யார் சொன்னாலும் யார் செய்தாலும் நமது கவனத்தையும் அதில் செலுத்துவோம், செலுத்தணும். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.